கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு நிக்கோதேமை பார்த்து, பாலை நிலத்திலே மோசே பாம்பை உயர்த்தியது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும், அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர் என்றார். பழைய ஏற்பாட்டு எண்ணிக்கை நூல் வெண்கல பாம்பு பற்றி பேசுகிறது. இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்டு பாலை நிலத்திலே பயணமாகிச் சென்ற வேளையிலே பாம்பு கடிக்கு ஆளாகிறார்கள். அப்போது கடவுளின் கட்டளைப்படி மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்திலே பொறித்து உயர்த்துகிறார். அந்த வெண்கல பாம்பை ஏறிட்டு பார்த்தோர் உயிர் பிழைக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியை இயேசு நிக்கோதேமுக்கு நினைவூட்டுகிறார். இயேசுவும் சிலுவையெனும் மரத்தில் உயர்த்தப்படுவார். அவருடைய சிலுவை சாவு துன்ப துயரத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல, அவர் அடைகிற மாட்சியும் அதில் அடங்கும். எனவே இயேசு சிலுவையில் உயர்த்தப்பட்டார். அதாவது இயேசுவின் சிலுவை சாவு அவருடைய உயிர்த்தெழுதலும் மாட்சி மிகு வழியாயிற்று. அதே நேரத்திலே இயேசு நமக்கு வாழ்வளிக்கிறார். இவ்வாழ்வு மண்ணுலகில் நாம் சாகாமல் வாழ்வதை குறிப்பதல்ல, மாறாக விண்ணகத்தில் நாம் நிலைவாழ்வு பெறுவதை குறிக்கிறது. இந்த நிலைவாழ்வு கடவுளின் ஆட்சியில் நாம் பெற இருக்கின்ற பங்கேற்பை குறித்து நிற்கின்றது. இயேசுவின் சிலுவைச்சாவின் வழியாக நாம் நிலைவாழ்வு பெற வேண்டுமென்றால் நாம் இயேசுவிடத்திலே நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்நம்பிக்கை எதில் அடங்கியுள்ளது என்பதை இயேசுவே நமக்கு அறிவிக்கிறார். அதாவது கடவுள் நம்மை அன்பு செய்து நம் மீட்புக்காக தம் திருமகனை கையளித்துள்ளார் எனும் உண்மையை நாம் உளமாற ஏற்று அந்த அன்பு கடவுளால் வழிநடத்தப்பட்டு நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும். இவ்வாறு கடவுளை அணுகிச் செல்லுவோர் அவரிடத்தில் நம்பிக்கை கொள்ளுவர். அவர் அனுப்பிய மீட்பராம் இயேசுவிடத்திலும் நம்பிக்கை கொள்வர். இந்நம்பிக்கை நம்மில் ஒரு மாற்றத்தை கொணர்கிறது. அதாவது இயேசுவின் வல்லமையாகிய தூய ஆவி நமக்கு அருளப்பட்டு நாம் கடவுளின் பிள்ளைகளாக ஏற்கப்படுகிறோம். கடவுளின் உயிர் நமக்கு வழங்கப்படுகிறது. அந்த அன்பு பிணைப்பினால் நாம் நிலைவாழ்வு எனும் கொடையை கடவுளிடமிருந்து பெறுகிறோம்.
அந்த கொடை எங்களுக்கும் கிடைக்க இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள்மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா. கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா.